கடலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இங்கே பக்கத்தில் ஒரு கடையில் மீனில் மசாலாலாம், மீன் நண்டு இதிலலாம் மசாலா தடவி வச்சுருக்காங்க. என்னென்ன கேட்குறாங்களோ அப்போயே உடனே பொரித்து கொடுத்துருவேன்னு சொன்னாங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்தது. அப்புறம் கடல் நோக்கி வந்துட்டு இருக்கோம். இந்த சைடெலாம் ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. பனங்கிழங்கு, மாங்காய், வறுத்த கடல் எல்லாமே வச்சுருந்தாங்க. இதை பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிடணும்னு ஆசை வந்துடும். அதுக்கப்புறம் கடலில் வந்தோடனே எங்கள் கடலை பார்த்தோன்னே எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் வந்து குளிக்கணும்னு சொல்லி கிளம்பி போயிடுச்சிங்க. அதுகளுக்கு தண்ணியை பார்த்தாலே போதும், வெளியவே வரமாட்டாங்க. தண்ணியில் ரொம்ப ஆட்டம் போடுவாங்க. எல்லாருக்குமே வந்து தண்ணியை பார்த்தாலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உடனே குளிக்க போயிடுவோம். ஹஸ்பண்டுக்கும் நீச்சல் தெரிஞ்சதுனால அவரும் உள்ளே இறங்கிட்டார். எங்களுக்கு பயம் இருந்தாலும் ஏன்னா அலை எதுவும் வந்துருமோ, பெரிய அலையாக வந்துருமோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்து கடல் அந்த கரை இருக்குது பார்த்தீங்களா, மண்ணாக இருக்கும்ல, அதில் உட்காந்துக்கிட்டோம். உட்காந்து கடல் அழகாக ரசிச்சுக்கிட்டு கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா கொஞ்சம் சுனாமி நினைவுகள்லாம் வந்துட்டு போகத்தான் செய்யும் கடலை பார்த்தாலே. ஸோ ஓரளவு பயந்துக்கிட்டே நாங்கள் உட்காந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் சரி அந்த சைடு சின்ன பசங்களாம் வந்து அந்த சைடு கேம்ஸ் மாதிரி இருந்தது. வண்டியில் அதாவது ஒரு ராட்டனம் மாதிரி இருந்தது. ஒருத்தர் சுற்றி விட்டுட்டே இருந்தாங்க. எங்கள் வீட்டு பசங்க ரெண்டு பேருமே ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சைடு என்ன இருக்குன்னு சொல்லி ஒரு விசிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து என்ன செஞ்சாங்கன்னா கேம்ஸு இதெல்லாம் இருந்தது. அதாவது இந்த ரிங்கை தூக்கி போட்டோன்னா அந்த பொருள் விழுந்துச்சுன்னா அதே பரிசாக கொடுப்பாங்களா, அந்த கேம்ஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் மீன் சாப்பாடு, மீன் பொரிச்சு பிளேட்டில் வச்சுருந்தாங்க. மீன் சாப்பாடு ரெடியாக இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் வந்து வந்துட்டு இருந்தோம். அப்போ வர்ற இடத்துல வந்து ஒரு பேக் கடை ஒன்று இருந்தது. சரி நம்ம பேக்லாம் பர்ச்சேசிங் பண்ணணும், ஸ்கூல் திறக்கிறதுனால வாங்கணும்னு சொல்லிட்டு உள்ளே போயிருந்தேன் நான். ரேட்டுமே வந்து ஓரளவு நல்லா தான் இருந்தது. ப்ரைஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஒரு ஹேண்ட்பேக்கும் ஒரு லன்ச் பேக்கும் ஒன்று வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேடிக்கை பார்த்துட்டே கடலில் இந்த சைடு இந்த சைடு உள்ள கடைகளெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டே நடந்துகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம் அங்கேருந்து.